ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்திரவாரம் ஏகாதசி திதி முப்பத்தி எட்டு நாழிகை பத்தொன்பது வினாடி, அதாவது இரவு ஒன்பதே கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. ஸ்ராத்த தினமாக ஏகாதசியே நாம் அனுஷ்டிக்க வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தி மூணு நாழிகை இரண்டு வினாடி, அதாவது காலை ஏழே கால் மணி, இரவு ஏழே கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. வைதிருதி யோகம் இருபத்தி மூணு நாழிகை பதி நாலு வினாடிகை வியாப்தி இருக்கிறது. வணிஜாகரணம் பத்து நாழிகை பன்னெண்டு வினாடிகை வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யம் ஐம்பத்தி மூணு நாழிகை முப்பத்தி ஐந்து வினாடிகை வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினமானது பீம ஏகாதசி, அதாவது பீஷ்மாஷ்டமியை ஒட்டி வரக்கூடியதான இந்த ஏகாதசிக்கு பீஷ்ம ஏகாதசி என்ற பொருள். சந்திரனானவர் மிதுன ராசியில் நாலு நாழிகைக்கு பிரவேசிக்கிறார். நாம் மாகஸ்நான விதி என்ற தலைப்பில் தினமும் பார்த்து வருகிறோம். நேற்றைய நேற்றைய தினத்தில் கோவிந்த ஸ்மர ஸ்மரணத்துடன் சங்கல்பத்தை ஆரம்பித்தோம். அவைகளில் பிரம்மாவனுடைய இரு பரார்த்தங்களில் இரண்டாவது பரார்த்தத்திலும் ஸ்வேதவராகம் என்ற கல்பத்திலும் அவர் இருக்கிறார் என்பதை பார்த்தோம். அதேபோல் வைவஸ்வத மன்வந்தரம், மொத்தம் பதினாலு மன்வந்தரங்கள் உள்ளன. அவைகளில் வைவஸ்வத என்ற மன்வந்தரத்தில் நாம் பிரம்மாவினுடைய ஆயுசாக பார்க்கிறோம். பிறகு அவைகளில் ஒரு மன்வந்தரத்தில் எழுபத்தி ஓரு மகாயுகங்கள் சேர்ந்தால் ஒரு மன்வந்தரம் என்பதாக, யுகானாம் ஏகசப்ததிகி என்பதாக சொல்லப்பட்டுள்ளது கோஷங்களில். அதேபோல் எழுபத்தி ஓரு மகாயுகங்கள் கிருத, திரேதா, துவாபர, கலி, இவை நான்கிற்கும் ஒரு மகாயுகம் என்று பொருள். இதேபோல் எழுபத்தி ஓரு மகாயுகங்கள் சேர்ந்தால் ஒரு மன்வந்தரம். அவைகளில் வைவஸ்வத மன்வந்தரத்தில் இருபத்தி எட்டாவது மகாயுகத்தில் நாம் இருபத்தி ஏழு முடிந்து இருபத்தி எட்டாவது மகாயுகத்தில் கலியுகத்தில் நாம் இருக்கிறோம் என்பதாக இதன் பொருள். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.